இரு இரு இழு. அப்படிறா அப்படிறா. ம் அப்படிதான் உள்ளே விட்டாங்க. கூட தூக்கி கொண்டு கூட தூக்கி கூட இறக்கிட்டாங்க.
ம்
அரிசி ஆட ஊத்துறோம்.
அட ஏன்டா ஓட்டு.
ஆ மூடுறா.
ம் சரி, நீ போய் அவனை வீடியோ எடுத்துட்டு
உள்ளே வைடா. நீ நீ போடு போடு, டக்குன்னு எடுத்து போடு. இங்கே போடு இங்கே போடு இங்கே போடு.
எங்கிட்டா
அந்த மாதிரி அடிக்குது. இங்கே போடுறா. இங்கே போட வேண்டாம் துண்டியை. இங்கே போடக்கூடாது. இது கரை, இது பள்ளம். இரு நான் சொல்லும் போது இரு போடுறா. போடுறா, அப்படி போடுறான்.
ஏன்டா?
தூக்குடா. ரெண்டரை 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 ரெண்டரை. நல்லா பெரிய கண்டாங்க பிடிச்சிக்க. இரு இரு இரு.
ம் நல்லா பெருசு
ம் அதை கழட்டு. இங்கே போடணும், இடத்த வந்து போடணும் நல்லா. அதை
மாட்டுறடே, புழுவை கழட்டுறேன்.
இங்கே இங்கே உள்ள வெளியே ஏதோ போகுது. ஏ போகிற வெளியே தான் போகிற வெளியே தான். அதை அடரா ஒழுங்க.
ஆ
ம் வெளியே அதை ஒழுங்கா அடை.
போடு போடு போடு.
இப்படி அடைச்சிக்கணும். அரிசி வாங்கி இந்த அஞ்சு மரம் அடிக்க தரேன்.
போடா.
இங்கே போடணும். இழுத்து பிடிச்சிக்க. அப்படி போடு. ஆ போட்டு போடு, கிடக்கட்ட விடு. நரம்பு இழுத்துட்டு போகிறா. நல்லா கண்டடா. ம் போடு போடு போடு. டக்கு டக்குன்னு போடுங்க. ஆ அந்த கேப்பில் போடு. வெளியே போட்டுறாத. ஆ ஆழத்தை லைட்டாக ஏற்றி. ஆ போடு போடு, அப்படியே போடு. இங்கே போடு. ஆ போடு, கிடக்கட்ட போடு. வேறு பக்கம் போடுறியா? துண்டி ஒரு பக்கம் போகுது. இல்லை அங்கேயே போடு.
இரு இரு இரு, கொஞ்சம் பொறுமை வேணும் நம்மள்ட்ட. ஆ
ம் வேற போட்டு தாக்கிட்டு இருக்கியா?
போட்டு தாக்கத்தான்.
போடு. ம் அப்படி. ம் ம் போடுவோம். மற்ற கீழே விட்டியா?
இல்லை இல்லை,
டக்கு டக்குன்னு புழு போடு. ம் ம் புழுவ மாட்டேன். கேஸ் கூட பார்த்தீங்கன்னா நம்மளால புழுவ மாட்டோம் பாருங்க. என்னதே மாட்டாரு பாருங்க.
வீடியோ எடுத்துட்டல ஓரளவுக்கு.
ம் எடுக்கணும்னா நாற்பது நிமிஷத்துக்கு மேலே அப்படிதான் கரெக்டாக இருக்கும். இப்போ தான் இருபது நிமிஷம் எடுத்திருப்பேன்.
இருபது நிமிஷம் ஓடி இருக்காடா. என் மணி எத்தனைடா?
ம் மணி எட்டரை மணி.
எட்டரை.
இன்னும் ஏழே முக்கால், ஏழரை, ஏழு ஏழு இருபதுக்கு போட்டோமா, ஏழு பத்துக்கு போட்டிருப்பான்.
ம்
ஏழே காலுக்கு தானே வந்தான். சரி அமைதியாக இருப்பான் கொஞ்சம் நேரம். கேஸ் கார்டு பார்த்தீங்கன்னா நம்மளால் புது ஆள், அதனால் புழு கறக்கிறதுக்கு புழு மாட்டுறதுக்கு நம்மளால் சிரமமாக இருக்குது.
புழு மாட்ட முடியலங்க.
அப்படியே போடு, அப்படியே இங்கே இங்கே போடு.
அப்படியே போ. எங்கிறா?
ஆ இங்கே போடணும்டா குட்டி தம்பியா.
எல்லாம் எடு.
பேசுகிற சரி நல்லா போட்டோம். போடுறா போடுறா பெருசுடா அது. அப்படி போடுறான். கழட்டு கழட்டு அதெல்லாம் விடு. அப்புறம் கழட்டு கழட்டு. நீ இங்கே பாரு, அப்படி பிடிச்சி இழுத்து நான் வந்துடும். ம் இந்த விடக்கூடாதுடா. ம் கழட்டு கழட்டு. நான் வந்துட்டு போகிறேன்.
ஆ சரி பாரு.
சவுண்ட் இல்லாமல் போ. போடுறா. ம் ம் அது நம்பியிருக்க மாட்டேன். பூரா முக்கியம் ஃபஸ்ட்டு.
ஓடி ஓடி. ம்
ம் தூக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு வரேன். தூக்கி பார்த்தீங்கன்னா மீனை தூக்கிட்டு வராங்க, நம்மளால தூக்க முடியாமல்.
நீ ஏறி உட்காரா.
போச்சுடா.
எதுலடா? உட்கார்றா.
என்னடா?
வீட்டில் இருக்கல அருணே, சொல்லு.